Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் 102ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். நீரோ மாறாதவராயிருக்கிறீர், உமது ஆண்டுகள் முடிந்து போவதில்லை. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தர் என்றும் மாறாதவர். அவர் ஒரு நாளும் உம்மை மறக்காத தேவன். அவர் ஒரு நாளும் நம்மை கைவிடாத நேசர். ஒருவேளை இந்த 2025ஆம் ஆண்டின் நாட்கள் முடிந்து போயிருக்கலாம். இந்த நாள் இந்த வருடத்தின் கடைசியாக இருக்கலாம். ஆனாலும் கர்த்தருடைய ஆண்டுகள், கர்த்தருடைய நாட்கள் குறுகி போவதில்லை. அவர் என்றும் உன்னை பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார். அவர் நித்திய நாளுக்கான தேவனாயிருக்கிறார். அவரே இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாய் இருக்கிறார். அவர் நமக்காக இந்த உலகத்தில் வந்து ஜீவனை கொடுத்து இரத்தத்தை சிந்தி அவர் பலியாகி மீண்டும் ஜீவனோடு கூட எழுந்து வந்த தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை பாதுகாத்து கொண்டு வருகிற தேவன். அவர் ஒரு நாளும் மாறுவதில்லை, அவர் மறைவதில்லை. அவருடைய அன்பு உன்னை என்றும் நேசிக்கிறதாயிருக்கிறது. இதோ காலங்கள் மாறினாலும் கர்த்தர் மாறாதவர். ஆண்டுகளும் காலங்களும் மாறிக்கொண்டே இருக்கலாம். கர்த்தர் நித்தியமானவர். அவர் என்றும் உன்னை பாதுகாக்கிறவர். இதோ முடிவு பரியந்தமும் கர்த்தர் உன்னை நடத்தி இதுவரை நடத்தின தேவன் இனியும் உன்னை பாதுகாத்து உயர்த்தி ஆசீர்வதிக்கிற தேவன் புதிய நாளை உனக்கு கொடுத்து உன்னை ஆசீர்வதிப்பார். ஆமென்.